கேட்டால், சரி அப்போ தமிழன்கிறப்ப தமிழனுக்கு தான் உன்னுடைய அளவுகோல் என்ன? தமிழன்கிறது, தமிழ் என்பது அது ஒரு மொழி தானே. ஒரு அரபின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? அரபு மொழி பேசுகிறவன் அர்த்தம். மலையாளிக்கு என்ன அர்த்தம்? மலையாளி மொழி பேசுகிறவன் அர்த்தம். ஆங்கிலம் என்ன அர்த்தம்? ஆங்கில மொழி பேசுகிறவன் அர்த்தம். தமிழன்னா என்ன அர்த்தம்? தமிழ் பேசுகிறவன் அர்த்தம். தமிழ்ங்கிற ஒரு மொழிக்கு தானே பேர். தமிழுக்கு எழுதின தொண்டு காவியங்கள் எல்லாம் அந்த மொழிக்கு செஞ்ச வேலை தானே. தமிழில் அதை எழுதுனாங்க, இதை எழுதுனாங்க, இதிகாசம் எழுதுனாங்க, எல்லாம் எல்லாம் எதுக்கு செஞ்ச வேலை? தமிழ் மொழிக்கு செஞ்ச வேலை. அப்போ தமிழ் என்பது ஒரு மொழி என்பது வழங்கிக்க. மொழி என்பது பாரம்பரியமாக வராது. மொழி வருமா? தமிழனுக்கு பிறந்தவன் வந்து அதனால் அவன் தமிழ் பேசிடுவானா? ஒரு தமிழனுக்கு பிறக்கிறான், அவன் அந்த முறைப்படி இந்த மொழியை கற்றுக்கொள்ளவில்லை, அவனை கொண்டே அமெரிக்காவில் கொண்டே பிள்ளை பெற்றுட்டு அங்கேயே வளர்க்குறாங்க, அவனுக்கு தமிழ் தெரியுமா? நான் தமிழனுக்கு பிறந்தா என்ன, நீ தமிழாடா, நீ தமிழன் கிடையாதுடா, நீ தமிழ் பேசலையே. அப்போ தமிழன் ஒருத்தனை சொல்வதாக இருந்தால் அந்த மொழி பேசுகிறவன் தமிழன்கிறது தான் அதுக்கு அர்த்தம் வர முடியும், வேற அர்த்தம் கொடுக்கவே முடியாது. தமிழன் சொல்வதாக இருந்தால் என்ன அர்த்தம்? தமிழ் மொழி பேசுபவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து பெரியார் தமிழ் மொழி தானே பேசினாரு, அவருடைய பூர்வீகம் கன்னடமோ ஏதோ ஒன்று இலவ இருந்துட்டு போகுது, அதுலேயே பத்திரிகை நடத்தினாரு, அதுலேயே செயல்பட்டார், அதுலேயே தீர்மானங்கள் போட்டார், அவருடைய கட்சியில் உள்ள தீர்மானங்கள்லாம் அவருடைய தாய்மொழின்னு சொல்றீங்க, அதுலேயே செஞ்சார். இது தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் நாம் இருக்கிறதுனால, தமிழ் நமக்கு பிடிச்சதுனால நம்முடைய எல்லா இயக்கங்களையும் தமிழிலே செய்வோம் என்று வந்தவர்கள் தான் யாரு? பெரியார். அவர் ஏன் தமிழ் இல்லைங்கிற? தமிழ் பேசுவார்ல அவரு. தமிழ்ல தானடா குடியரசு பத்திரிகை நடத்திருக்காரா? அப்ப விடுதலை நடத்திருக்காரு, குடியரசு பத்திரிகை நடத்திருக்காரு, அவரை தமிழ் இல்லைங்கிற. அப்ப தமிழுக்காக பேசக்கூடிய வை கோபால் சாமியாரு அவர் தமிழன் இல்லையா? விஜயகாந்த் தமிழ்ல பேசலையா? அவர் என்னைக்காவது மேடையில் தெலுங்குல பேசி கேட்டிருக்கிறீங்களா? அது தெலுங்குன்னு விஜயகாந்த் தெலுங்கு இவர்தான் தமிழன்னு காட்டுறாங்களாம். ஜெயலலிதா மலையாளி, ஜெயலலிதா மலையாளி தான். அந்த அம்மா வந்து தமிழ் தானே பேசுனுச்சு, சட்டசபையில் மலையாளத்தில் பேசுனுச்சு, கன்னடத்தில் பேசுனாங்களா? அல்லது பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பிரச்சாரங்கள் அப்படியாவது பேசுனாங்களா? அல்லது அவங்களுடைய எந்த ஒரு அறிக்கையாவது கன்னடத்து மொழியில் மக்களுக்கு விட்டுருக்கிறார்களா? அவங்களுடைய எல்லா எம்ஜிஆராக இருந்தாலும், ஜெயலலிதாவாக இருந்தாலும், கருணாநிதியாக இருந்தாலும், பெரியாராக இருந்தாலும், வைகோவாக இருந்தாலும், விஜயகாந்தா இருந்தாலும், அவங்களுடைய பூர்வீகம் என்னவாக இருந்தாலும் அவர்கள் இந்த மண்ணில் வந்து தமிழ் மண்ணில் வாழ்கிற காரணத்தினால தமிழாக மாறிட்டாங்களா இல்லையா? தமிழ் பேசுகிறாங்களா இல்லையா? அப்போ தமிழன் ஆளு, தமிழன் ஆளுங்கிற எப்படி தமிழன் தானே ஆழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். உங்கிறது பிரகாரம் பார்த்தாலும் ஸ்டாலின் என்ன பேசுறாரு? தமிழ் தானே பேசுறாரு. சட்டசபை எதுல நடக்குது? தமிழா நடக்குது. அப்ப தமிழ் பேசக்கூடியவர்களாக எல்லாரும் இருக்கக்கூடிய நேரத்தில் அது தமிழ் இல்லைங்கிறான். அப்ப தமிழ்ங்கிறது இனமா? அப்ப பிறப்புல வரும்னா கொண்டு வா பார்ப்போம். ஒரு பிள்ளையை கொண்டு வா, சின்ன பிள்ளை தமிழனுக்கு பார்த்தா 100 பிள்ளையை கொண்டு வா, தண்ணீர் முன்னு அடைச்சி போட்டுறேன், ஒரு 10 வருஷம் கழிச்சு அவனை தமிழில் பேசுறான்னு பார்ப்போம்.
பேசுவான்? பேச மாட்டான். இனம்டா அது ரத்தத்தில் வந்துகிட்டு இருக்கும். உங்க நம்பிக்கை பிரகாரம் இனம் என்று சொன்னால் அப்ப செட்டியார் மகன் செட்டியாராக தான் இருப்பான். அதுக்கு எந்த ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, நம்பிக்கை தான். செட்டியார் மகன் செட்டியார் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம். முதலியார் மகன் முதலியார் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை சார்ந்த விஷயத்துக்கு வந்து அது வந்து பாரம்பரியமா வரலாம். ஐயருடைய புள்ள தான் ஐயரா இருக்க முடியும், நம்பிக்கை. ஐயர் இல்லாத ஒருத்தர் ஆக முடியாது. ஏன் ஆக முடியாது? அதுக்கு ஒன்றும் குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஐயர் என்பதற்கு என்ன தகுதி? முதலியார் என்ன தகுதி? ஐயருக்கு பிறக்கணும், அதான் தகுதி. முதலியாருக்கு என்ன தகுதி? முதலியாருக்கு பிறக்கணும், அதான் தகுதி. அப்ப தகுதி என்பது அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து தகுதியை கொண்டு தீர்மானிங்க. இந்த சாதி இனம் என்று சொல்வது எல்லாமே தகுதியை கொண்டு வருவதில்லை, நம்பிக்கை அடிப்படையில் வருவது. அந்த நம்பிக்கை என்னது? இவனுக்கு பிறப்புல தான் அது வரும்னு நம்புறான். என்ன நம்புறான்? அப்படி நம்புறான். அந்த மாதிரி வைத்து என்று சொன்னா திராவிடம் என்பது அது எந்த ஒரு மொழியின் பேர் கிடையாது, அது ஒரு இனத்தின் அவன் நம்புறான். திராவிடம்னா என்னது? இந்த ஆரியர்கள் பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் திராவிடர்கள், ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அப்ப பிராமணர்கள் இதில் வரமாட்டாங்க, மற்றவங்களாம் வருவாங்க. அப்ப திராவிடம்னு சொல்வது வந்து என்னது? நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை சார்ந்த விஷயத்துக்கு என்ன செய்யலாம்னு கேட்டா, நீ வந்து திராவிடனா நீ ஆரியனான்னு கேள்வி கேட்கலாம். ஏன்னு கேட்டா ஒரு ஐயரை கூப்பிட்டு நீ திராவிடன் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? திராவிடன்னா திராவிடனுக்கு பிறக்கணுப்பா, அதான்ப்பா எங்க நம்பிக்கை. நீ திராவிடனுக்கு இல்லை வேற ஒரு இனமா அவ்வளோப்பா வந்து குடியேற, நீங்க கைபர் போலன் கணவாய் வழியாவில் நீங்க வந்தீங்கன்னு சொல்லி அவனை ரிஜெக்ட் பண்ணலாம். தமிழ் பேசுகிற ஒருத்தனை வந்து தமிழ் வந்து நம்பிக்கையா, அது ஒரு சித்தாந்தமா, அது ஒரு மெசேஜ் இருக்கு, அது ஒரு கொள்கை சார்ந்த விஷயமா? கொள்கை சார்ந்த விஷயம். கொள்கை சார்ந்த விஷயமா இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளணும். இப்போ இஸ்லாம்னு நாங்கள் எடுத்துருக்கிறோம். இஸ்லாம்ங்கிறது பிறப்புல வராது, ஏற்றுக்கிட்டா தான் முஸ்லீம். முஸ்லீமுக்கு பிறந்தவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான். முஸ்லீம் அல்லாதவருக்கு பிறந்த முஸ்லீமாக இருப்பான். எப்போ இருப்பான்? இஸ்லாம் சொல்லக்கூடிய கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டா முஸ்லீம் ஆயிடுவான், ஏற்றுக்கலன்னு ஆக மாட்டான். இதான வந்து தமிழனுக்கு அர்த்தம். அப்போ ஓன் சொல்லு பிரகாரம் பார்த்தாலும் எல்லாம் தமிழன் தானடா ஆண்டிருக்கான் அந்த தமிழ்நாடு புறாத்தையும். அவன் கன்னடமா இருக்கட்டும், தெலுங்கனா இருக்கட்டும், எங்கேருந்து வந்தவனாவே வேண்டாலும் இருக்கட்டும், அவனுடைய எல்லா விதமான செயல்பாடும் தமிழ்ல, தமிழ் மக்களுக்காக வேண்டி தமிழ் மொழியில் தானே இருந்தது. அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து புதுசாக வந்து என்ன செய்ய போற? அப்போ அந்த விஷயத்துலையும் மக்களை உசுப்பி விடுறான். அவன்லாம் தமிழ் இல்லை, நான் தான் தமிழ், இவன் தான் முதல்ல தமிழ், இவன் தான் கேரளாக்காரன், சீமான் தான் கேரளாக்காரன், கேரளாவை சேர்ந்த யாக்கோபு என்பவருடைய பேரன் இவன். அங்கேருந்து பஞ்சம் புழைக்க வந்தார்கள். வந்தது அவருடைய அப்பன் பேர் வந்து செபஸ்டியன், செபஸ்டியனுடைய மகன் தான் சீமான். இவங்க மொழியால் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க கேரளாக்காரங்க, வழங்குதா? மதத்தால் கிறிஸ்தவர்கள். இவன் தமிழண்டு இவன் வீர சைவத்தை கொண்டாடுறதுக்கு இவனுக்கு தகுதியற்றவன். வீர சைவ பரம்பரையிலும் வரவே கிடையாது. இவனை வேண்டாம் இதை சொல்லி ஒதுக்கலாமே தவிர, ஆனால் நாங்கள் ஒதுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டால் தமிழில் பேசுகிறான்ல, சீமான் தமிழ்லான பேசுகிறான், அவனும் தமிழன் தான், சீமான் தமிழன் தான், நாங்களும் தமிழன் தான், தமிழில் தான் பேசுகிறோம். முஸ்லீம்னா தமிழன் இல்லையா? தமிழன் தான். ஏன் நாங்கள் தமிழ் பேசுனா தமிழன். இங்கேருந்து ஒருத்தன் எத்தனை பேர் உயர்கல்விகள் படிப்பதற்காக வேண்டி வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, 3 தலைமுறையாக இருக்கிறாங்க, அவங்கள எவனுக்குமே தமிழ் தெரியாது.
ஆனால் அவனோட கொள்ளுப்பாட்டன் தமிழனாக இருப்பான். அப்போ வந்து கமலா ஹாரிஸுங்கிறது தமிழச்சி நீங்கள் சொல்லுவீங்களா? பிறப்புல வருமா? வராதிங்க. அவருக்கு தமிழ் தெரியாது. எந்த காலத்துலேயும் போனாங்க, தமிழை விட்டுட்டு வேற மொழிக்கு மாறிக்கிட்டாங்க. அவர் ஆங்கிலேயர் தான் அவர். அப்போ அந்த மொழியில் வந்து அந்த மொழியில் அவர்கள் பேசி பழகி சிந்தித்து அதிலே வாழ்க்கை அமைத்து கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த மொழியை சேர்ந்தவர்கள்னு சொல்லணும். இதுக்கு மாத்தமா என்ன செய்யறான்னு கேட்டால் அவன் தமிழனா இவன் தமிழனான்னு சொல்லி என்ன செய்யறான்? ஏதாவது கேள்வி கேட்டால் நீ தமிழனா நான் தமிழனாங்கிறான். எல்லாம் தமிழ் பேசுகிற அம்புட்டு பேரும் தமிழன். தமிழன் என்பதை சோதித்து அறிய முடியும். சாதி என்பதை நம்பிக்கை அடிப்படையில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும், சாதி இனத்தை எல்லாம். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தமிழ் தேசியம்ங்கிற அதில் ஒரு பொய் சொல்கிறான். தமிழன் யார் என்பதிலையும் பொய் சொல்கிறான். எல்லாரும் தமிழன் இல்லைன்னு ஆக்கிவிட்டு தமிழனுடைய ஆட்சி வரப்போ எந்த பண்டியுடைய ஆட்சி வந்தாலும் சரிதான், நீ அந்த ஒன்றியத்துக்கு கீழே வரக்கூடிய ஆட்சியாக தான் நீ இருப்பாய். அதை வழங்கிக்கிறணும். நீ ஒரு தனித்தமிழ் நாடாக உன்னால் உருவாக்கவே இயலாது. ஏண்டா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ள கொண்டு வச்சு போடுவாங்க. எந்த அளவுக்கு ஒன்று கேட்டால் காஷ்மீரை வந்து தென்னு சொல்ல போனால் வெள்ளைக்காரன் தனி நாடாக கொடுத்துட்டு போனான். அதை வந்து டிக்ளேர் பண்ண காரணத்துக்காக ஷேக் அப்துல்லா பிடிச்சி கைது பண்ணி கொடைக்கானலில் வச்சுருந்தாங்களா? எத்தனை வருஷம் கொடைக்கானல் சிறையில் இருந்தார். கொடைக்கானலில் வந்து வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்தார். எதற்காக வேண்டி? இது தனி நாடு என்று டிக்ளேர் பண்ணதுக்காக வேண்டி. அப்போ தனி நாடத்தை வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போனான். அதை வந்து ஜீரணிக்க மாட்டாங்க எந்த ஒரு அரசாங்கமும். அதையெல்லாம் பார்த்து அரண்டு போய் அண்ணாவெல்லாம் நினைச்சிட்டார், கையை விட்டார் அந்த கொள்கையை. பெரியாரும் கை விட்டுட்டார். தனித்தமிழ்நாடுங்கிறது அதெல்லாம் பேச இயலாதுங்கிற மாதிரி வந்துட்டு அதனுடைய காரணங்கள் இருக்கிறது, அந்த கொள்கையை கைவிட்டோன்னு போயிட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டால் எல்லாரும் இதுக்கு ஏமாத்துற, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம், நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்னு விஜய் மாதிரி சொல்லிட்டு போ, நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு கொள்கை கோட்பாடு ஏதாவது இருந்து அதை சொல்லி தொலைச்சிட்டு போ. என்ன யாரும் சொல்லா தமிழ் தேசியத்தை பற்றி என்கிட்ட எவனா விவாதிக்க தயாரான்னு கேட்குறான். அதுக்கு பேச மாட்டேங்கிறாங்க. வாடா பேசுவோன்னு கூப்பிடணுமா இல்லை? தமிழ் தேசியம்னா என்னன்னு விளக்கி சொல்லணுமா இல்லையா? அந்த அடிப்படையில் பார்த்தாலும் அது தப்பா இருக்கா? இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால்.